வீணா அவனை கஷ்டப்படுத்தாத. உன் கூட பிறந்த பொறப்புக்காக அவனை படாத பாடலாம் நீ படுத்துற. எனக்கு தெரியாது, என் தம்பி என் மகளை கட்டியே ஆகணும். இல்ல என்னி என் மகளை நீங்க பார்க்கவே முடியாது.
ஏன்க்கா இப்படி என்ன மிரட்ட?
நான் விளையாட்டா சொல்லலன்னு உங்க ரெண்டுத்துக்குமே நல்லா தெரியும். நான் எதையுமே சாதாரணமா சொல்ல மாட்டேன். என் மகளை மட்டும் நீ கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் என் மகளை ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன்.
நான் ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஆனா என் மக சின்ன வயசுல இருந்து உன்னை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காள. அதை விட இப்ப உன் கூட வாழ்றாளே, அது ஒண்ணும் பெரிய வாழ்க்கைலாம் கிடையாது. நீ என்ன பண்ணுவியோ யாது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் மகளை நீ கல்யாணம் பண்ற, என்னமோ ஊரையே கல்யாணம் பண்ண மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. காதலிக்க தானே செஞ்ச, அது ஒண்ணும் தப்பு இல்ல. இங்க நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. என்ன காதலிச்சு எல்லாரும் கல்யாணமா பண்ணிருக்காவ?
அக்கா, நான் அவளை காதலிக்கல, மனைவியா தான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும் அவ என் மனைவி. அவளை இப்ப எங்க தண்ணி போக சொல்ற?
எங்க வேணாலும் போ சொல்லு, அவ இந்த வீட்ல இருக்க கூடாது. இந்த வீட்ல என் மக தான் இருக்கணும்.
அக்கா, என் பேர்ல இருக்க சொத்து சுகம் எல்லாத்தையும் நான் தாரேன். ஆனா என் தேன்மொழி மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என் பேர்ல இருக்க அத்தனை சொத்தையும் தேன்மொழி பேர்ல நான் எழுதி வைக்க. அவளை உன்னை விட்டு போக மட்டும் சொல்லு போதும். நான் எல்லாத்தையும் தேன்மொழி பேர்ல எழுதி வைக்கிறேன். ஆனா அவ உன்னை விட்டு போனா மட்டும் போதும். இவனை விட்டு ஒரு நாள் பிரியதுக்கே அவ தவியா தவிக்கிறா. நிரந்தரமா பிரிஞ்சு போன்னு சொல்ற. அந்த பொண்ணு எங்க போவா? அந்த பொண்ணு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்குது. இப்ப நாங்க போக சொன்னா அந்த பொண்ணு எங்க போகும்? பாரு, மனசாட்சியோட பேசு. அவ இவனை நம்பி மட்டும் தான் வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப இவனும் இல்ல, அவ எங்க போவா? வேண்டாம், அந்த பாவத்தை செய்ய வச்சிடாத எங்களை. அப்ப நானும் என் மகளை போய் சேர வேண்டியதா? என்ன காதம்பரி நீ இப்படியே எங்களை சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்க? எவ்வளோ ஒருத்திக்காக சொந்த பேத்தியும் சொந்த மகளையும் நீங்க இழக்க போறீங்களா? சொல்லுங்க. எவ்வளோ ஒருத்திக்காக சொந்த அக்காவையும் சொந்த அக்கா பிள்ளையும் நீ இழக்க போறியாடா? சொல்லு.
ஏன்க்கா ஏன்க்கா என்ன சித்திராத படுத்துற? அக்கா, அவ என் உசுருக்கா, என் மனைவி. அவளுக்கு என்கிட்ட இருந்து பிரிக்கணும் பிரிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிய. வேண்டக்கா, நீ சாகவே வேண்டாம், நானே செத்து தொலைற.
ஓ, அந்த அளவுக்கு நீ துணிஞ்சிட்ட. நீ செஞ்சாலும் செய்வ. ஓ, அந்த அளவுக்கு நீ துணிஞ்சிட்டல. இதுக்கப்புறம் நானும் என் பொண்ணு உசுரோட இருக்க மாட்டோம்.
அக்கா, இப்படிலாம் பேசாத, அவ என் மனைவிக்கா. பாருங்க, நீ இவ என்ன சொல்றான்னு கேளுங்க. நான் தேன்மொழி விட்டு பிரிஞ்சு போகணுமா? என்ன எவ்வளவு சித்திராத படுத்துறான்னு பாருங்க. நான் என்ன பண்ணிட்டேன்? இல்ல நான் செத்துருவாளா? என் கண்ணு முன்னாடியே செத்துருவாளா? என்ன மிரட்டுறா.
அப்ப நான் வாழ்ந்த வாழ்க்கை தான் என் பொண்ணு வாழணும், அப்படிதானே? நான் பட்ட கஷ்டம் போதாதே, அந்த கஷ்டத்தை என் பொண்ணு படணும். நான் பட்ட கஷ்டத்தை என் பொண்ணு படக்கூடாதுன்னா என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அப்பா கிட்ட நான் சத்தியம் வாங்கினேன், தாத்தா கிட்ட சத்தியம் வாங்கினேன். பாருங்க, எனக்கு தெரியாது, என் பொண்ணு நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், அவளுக்கான துணையோட அவ சந்தோஷமா வாழணும், பிள்ளை குட்டி அவ சந்தோஷமா வாழணும்னா அது கிஷோர கல்யாணம் பண்ண மட்டும்தான் முடியும். என் பிள்ளை கிஷோரோட தான் வாழணும். இல்ல என்னையும் என் பொண்ணையும் நீங்க உசுரோட பார்க்கவே முடியாது. நீ உன் தேன்மொழி கூட சந்தோஷமா வாழ நினைக்கிறல்ல, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ எப்படி நிம்மதியா வாழுவ?
அந்த குற்ற உணர்ச்சி உன்னை வாழ விடும். சொல்லு.
உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஒருத்தங்க இப்படியா மிரட்டுவீங்க?
நீ ஏன் பேச மாட்ட? அந்த அதே ரெண்டு பிள்ளையோட உன்னை நடுத்தரல விட்டுருந்தான் இந்த தினேஷ். அதான் இந்த நல்லவன், ரொம்ப நல்லவன். அவன் மட்டும் உன் வாழ்க்கையில வரலனா உன் நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த தினேஷ் நல்லவனா இருக்க போய் தான் நீ இன்னைக்கு நல்லா கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்க. பழசெல்லாம் மறந்து நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்க. அதான் என் பிள்ளையும் நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன். என் பிள்ளை நிம்மதியா வாழணும்னா அது என் தம்பி கூட இருந்தா மட்டும்தான்.
நீங்க தப்பா நினைக்கிறீங்க. எத்தனையோ நல்ல பசங்க இருக்காங்க. அவன் தான் தேன்மொழி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கானே.
எனக்கு தெரியாது என்ன காதல் செய்யலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இருக்காங்க. அவளை போ சொல்லு. என்ன பேச்சு பேசுறீங்க? போ சொல்லு அசால்ட்டா சொல்றீங்க. அவ இவள புருஷனை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா, போ சொல்றீங்க.
இங்க பாருங்க, இங்க என்ன சொன்னா சரி, கிஷோர் கூட தான் எங்க தேன்மொழி வாழ்வா.
அப்ப நானும் என் பொண்ணு போய் சேர வேண்டியதான்.
என்ன இப்படி மிரட்டுறீங்க?
எனக்கு வேற வழி தெரியல. நான் வாழ்ந்த வாழ்க்கையை என் புள்ள வாழ்ந்துட கூடாது. எவனையோ நம்பி கொடுத்துட்டு கடைசியில என் புள்ள அங்க போய் சித்திரவதைப்பட்டுட்டானா? இன்னொன்னு என் பொண்ணு இவனை தான் புருஷனா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா. இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நாளைக்கு என் பிள்ளை அணு அணுவா சித்திரவதை பட்ட மாட்டானே என்ன நிச்சயம் இருக்குது?
அப்ப தேன்மொழி எல்லாரையும் விட்டுட்டு இவன் தானே வேணும்னு வந்திருக்காளே, அவ வாழ்க்கை நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா?
எனக்கு எவளை பத்தியும் கவலை கிடையாது. எனக்கு என் பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம்.
இப்படி சுயநலமா யோசிக்காதீங்க.
ஆமா, சுயநலமான பூமியில நான் சுயநலமா தான் யோசிப்பேன். இந்த நிக்கால அன்னக்கிளி என் வாழ்க்கையை நாசமாக்குனா நான் இன்ன வரைக்கும் தனி மரமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் தலையில நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை நான் நாசமாக்குறேனா? என்ன பழி வாங்கதான் நினைச்சு நீ உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்ட. நான் உனக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கதா எல்லா ஏற்பாடு பண்ணுனேன். நீ என்ன பழி வாங்கதான் நினைச்சு அந்த எதிர்காலத்தை உன் காலு கீழ போட்டு நசுக்கிட்டு போயிட்ட. இப்ப மறுபடியும் உன் பிள்ளை வாழ்க்கை நீ நசுக்க வந்திருக்க.
ஆமாக்கா, உன் பிள்ளை கூட நான் சந்தோஷமா வாழ்வேன்னு கனவுல கூட நீ நினைக்காத. என் மனசு ஃபுல்லா இருக்கிறது தேன்மொழி மட்டும்தான். நீ மீறி உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் உன் பொண்ணை நான் ஏறத்து கூட பார்க்க மாட்டேன்.
என்னைக்காவது ஒரு நாள் உன் பிள்ளைய கெட்டிக்கன்னு சொல்லி நீ வருவேன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலே அவன் கல்யாண வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தான். உன் பிள்ளை அவனுக்கு பிடிக்கல. அவளை மனைவியா ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவன்கிட்ட இல்ல. அதுக்காகவே அவன் கல்யாணம்னு பேச்செடுத்தாலே அவனுக்கு வெறுப்பா இருந்தது. அவன் கல்யாண வாழ்க்கையை வெறுத்து போயிருந்ததுக்கு காரணம் நீ. நீ தேவையில்லாம வாங்கின சத்தியம். அதையும் மீறி இவன் மனசுக்குள்ள ஒருத்தி வந்தா எந்த அளவுக்கு இவன் நேசிச்சிருப்பான்னு பாரு. அவன் மானசீகமா வாழ்ந்துகிட்டு இருக்கான், உசுறு குசுரா வாழ்ந்துகிட்டு இருக்கான். உசுறு குசுரா இருக்கவங்கள பிரிக்கிறது பாவம். அந்த பாவத்தை நான் செய்யற மாட்டேன்.
எனக்கு ஆரம்பத்துல உன்னை பிடிக்கவே பிடிக்காது. எப்படி என்ன உன்னை பிடிச்சதுன்னு எனக்கே தெரியல. நீ உண்மையிலே லக்கு தான்.
லக்கு? ஓ சரி சரி சரி.
எப்படின்னே தெரியல எனக்கு ஏன் உன்னை பிடிச்சதுனே தெரியல. நீயும் உன் மண்டையும்.
என்ன இப்படிலாம் சொல்ற?
ஆமா, உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்தியா பாக்கலையா? என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்டாங்க எப்படிடி உன்னை சம்மதிச்சேன்னு. நான் தான் எப்படி சம்மதிச்சேனே தெரியல. அதான் இப்படி சொன்ன அம்மா கிட்ட சொன்னேன், பொண்ணு பார்க்க வர சொன்னேன்.
ஓ
என்ன அவ்வளவுதானா?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
ஆ அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு லவ் லெட்டர் எவனா கொடுத்திருக்கானா, உன் பின்னாடி எவனாவது சுத்துனானா, அப்படி இப்படி எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா நிச்சயமா நீ அப்படி சொல்லுவ. ஏன்னா நீனே என் பின்னாடி சுத்துனவன் தானே. உன்ன மாதிரி நிறையவே சுத்துனாங்க. ஆனா எனக்கு யாரையும் பிடிக்கல, என்னன்னு தெரியல. உன்னை போய் எனக்கு பிடிச்சிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக கூடாது, அப்படி இருக்க கூடாது, இந்த ட்ரெஸ் தான் போடணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், எந்த கண்டிஷனும் நீ போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட பையன் மாதிரி தெரியல. அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிச்சேன். ஆ பாரு, கல்யாணத்துக்கு அப்புறமா நான் படிப்பேன், வேலைக்கு போவேன், நீ கண்டுக்கவே கூடாது. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பொண்டாட்டி தான் சமைக்கணும், புருஷன் துணியை தோச்சு போடணும், அந்த மாதிரி இந்த சென்டிமெண்ட் எல்லாம் நமக்கு ஆகாது. உனக்கு என்ன பிடிக்குதோ நீ சமைச்சுக்க, உன் துணியை நீ தான் துவைக்கணும். அப்புறம் அந்த குழந்தை கல்ல ஏ அதெல்லாம் நமக்கு ஆகவே ஆகாது. நான் படிக்கணும், வேலைக்கு போகணும்.
ஓ,
அதே மாதிரி நான் உனக்கு ஒரு நாள் சமைச்சும் போட மாட்டேன், ஒரு நாள் ஒரு துணி தோச்சும் போட மாட்டேன். இதெல்லாம் நீ வற்புறுத்தி என்ன செய்ய சொல்லக்கூடாது. நீ இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு நினைச்சுதான் உன்னை கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்கேன், பாத்துக்க.
மீறி ஏதாவது பண்ண சொன்னா?
ம் நான் பாட்டுல கிளம்பி போய்கிட்டே இருப்பேன்.
ஓ சரி சரி சரி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான கண்டிஷன்,
என்ன?
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பா அவரு நம்ம கூட இருக்கவே கூடாது.
அவர் உன் தாய் மாமா தானே?
மாமா தான். ஆனா இந்த வயசான ஆட்கள்லாம் மெயின்டைன் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த ஹோம்ல ஏதாவது சேர்த்துருங்க, சரியா? நம்ம ஃப்ரீடமே போயிடும், நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது. அதனால ஒரு வாரத்திலே கொண்டு சேர்த்துருங்க, ஓகே?
ம்.
இல்லைன்னா புழு புழுமாங்க, எரிச்சலா இருக்கும். எனக்கு இந்த வயசான ஆட்களை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்கும். நம்மளை பார்த்தாலே அட்வைஸ் பண்றது ஆச்சி அந்த இதே இருக்கவே கூடாது. நீங்களும் நானும் ஃப்ரீயா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். மத்தபடி நான் உங்ககிட்ட அன்பா பாசமா லவ் தான் பண்ணுவேன்.
ஓ, வேற ஏதாவது கண்டிஷனு?
ம் அதான் உங்க தங்கச்சி அடிக்கடி இந்த பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு வருவா. அதை பார்த்தாலே இரிட்டேட்டிங்க, பட்டிக்காடு, சரியான பட்டிக்காடு. அவளை நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம், நம்ம ஃப்ரீயாவே இருக்க முடியாது, டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நான் சொல்றது புரியுதுல்ல?
ஆ புரியுது புரியுது.
என் அழகுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போதைக்கு இவ்வளவுதான் கண்டிஷனு.
இல்ல இல்ல, வேற ஏதாவது கண்டிஷன் இருந்தா இப்பவுமே சொல்லிரு.
ஆ இந்த அன்னக்கிளி அன்னக்கிளின்னு ஓயாம ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்களே, அவங்க ஆபீஸ்ல நீங்க ஒர்க் பண்றீங்க?
ஆமா,
அவங்க ஆபீஸ்ல நீங்க போக வேண்டாம். என் ஃப்ரெண்டு சொல்லி வச்சிருக்கேன், அவங்க அங்கிள் ஒரு ஆபீஸ்ல மேனேஜர் போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிருக்காங்களாம், அதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க, ஓகே?
நான் ஒன்னும் அதுக்காக அந்த ஆபீஸ் போல, அவங்க பேர பிள்ளை நான், அதனால போறேன்.
பேர பிள்ளைங்களுக்காக சொத்தை அவங்களுக்கு கொடுக்க போறாங்க, அதெல்லாம் அந்த ஆபீஸ்க்கு வேண்டாம்.
ம், சொத்து கொடுத்த போய் தான் ஊருக்குள்ள நாங்க அவ்வளவு பெரிய வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அதான் இது வரைக்கும் வேலை செஞ்சு கழிச்சிருப்பீங்களே, விடுங்க, இனி அங்க போக வேண்டாம். நமக்குன்னு கொஞ்சம் கௌரவம் இருக்க வேண்டாமா? எல்லாத்தையும் பார்த்தா அன்னக்கிளி அன்னக்கிளி சை, அந்த பேரை கேட்டாலே எரிச்சலா இருக்குது.
ஓ கரண் கண்ட்ரோல்.
அப்புறம் கல்யாணத்தை ரொம்ப சீக்கிரமா வைக்கணும்.
ஏன்
ஆமா, ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லையா? எனக்கு கட்டணும்னு ஒத்த கால நின்னீங்க, இப்ப கல்யாணத்தை சீக்கிரம் வைக்க சொன்னா ம் கேள்விலாம் கேக்குறீங்க.
உன் முழு சீர்வும் தெரிஞ்சு நான் உன்னை பின்னாடி வந்தேன் பாரு. ஆ, என்னெல்லாம் எதை கொண்டு அடிக்கனே தெரியல.
அக்கா, ஆதிக்கா, அந்த மாங்காய் கடைக்கு வாங்க. டேய் ஓடாதடா.
தருண் மாமா,
என்னடா?
நீங்க தான் கல்யாண மாப்பிள்ளையோ?
ம், ஆமாடா.
தருண் மாமா, அதுல மாங்காய் கிடக்கு, பறிச்சு தாங்களே. டேய் பசங்களா, இங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க வரக்கூடாது. முன் ரூமுக்கு போங்க. ம், போங்க போங்க. தொந்தரவு பண்ணக்கூடாது, அங்க போங்க. இல்ல, சின்ன பசங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க, அதான்
சின்ன பசங்க தானே, அதனால என்ன இருக்கு?
நம்ம பேசிட்டு இருக்கோமே.
பேசிக்கிட்டு தானே இருக்கும், வேற ஒண்ணும் இல்லையே. அதுக்கே பசங்களை விரட்டுற?
இல்ல இல்ல, இங்க தொட்டிலாம் இருக்குது, தண்ணிலாம் இருக்குது, அதான்.
அதான் நான் இருக்கேன்ல,
இல்ல, நம்ம பேச வேண்டியது இருக்க.
பேசு. அவங்க இருக்கனால என்ன போகுது? வாங்கடா மாமா கிட்ட வாங்க.
ஐயோ, இந்த பசங்களை நம்ம அடிச்சு துரத்தணும்.
அக்கா பிள்ளைங்க வாங்கடா வாங்க. எவ்வளவு பாசமா இருப்பானுங்க தெரியுமா? பிறந்தல இருந்தே என்ன மாமா மாமான்னு கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பானுங்க. ஒரு வயசு தான் இருக்கும், ஊந்துதான் போவானுங்க. அப்பவுமே என் பைக் சுத்தத்தை கண்டா தனியா அடையாளம் கண்டுபிடிப்பானுங்க. அப்படி குடுக்குடுன்னு வருவானுங்க. அப்பவுமே இவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ரொம்ப பாசமா?
ஆமா உசுரு, சின்ன வயசுல இருந்தே பாசமா இருக்கானுங்கல்ல. எப்ப நான் வீட்டுக்கு போனாலும் சரி என்னை விடவே மாட்டானுங்க. பைக்ல ஒரு ரவுண்டு ஊர் ஃபுல்லா அடிச்சாதான் விடுவானுங்க. ஸ்கூல் முடிஞ்சு வேனு ஊருக்குள்ள வரும், ஆனா போக மாட்டானுவ. எங்க வீட்டுக்கிட்டே இறங்கி எங்க வீட்டுல நின்று விளையாண்டுட்டு தான் வீட்டுக்கே வருவானுவ.
ஓ அப்படியா? அப்ப வீடெல்லாம் நாசமா இருக்குமே.
ஏன் அப்படி சொல்ற?
இல்ல, இங்க வந்து அரை மணி நேரத்துல வீட்டையே குப்பை கூட ஆக்கிட்டானுவே. அங்க நம்ம வீட்டை மட்டும் என்ன லேசாவா ஆக்கி வச்சிருக்க போறானுவே.
குழந்தைங்கன்னா அப்படித்தானே இருப்பாங்க, அதனாலதான் அவங்க குழந்தைங்க.
இது குழந்தைங்களா குட்டி பிசாசுங்க.
சுமதி,
இல்ல, சேட்டை அப்படி பண்றாங்கன்னு சொல்ல வந்தேன்.
குழந்தைங்களை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
இந்த குழந்தைங்களாலே நமக்கு சண்டை வந்துரும் நினைக்கிறேன். டேய் பசங்களா, முன் பக்கம் போங்க.
ஏன் நிக்கட்டுமே, அதனால என்ன இருக்குது?
டேய் வாங்கடா, உங்க வாங்கடா. ஆதிரக்கா, இந்த அத்தை எங்களை ஏசுறாங்க. நீங்க வா, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, அதான் நீங்க வா. சாரி, அவங்க நான் கூட்டிட்டு போயிடுறேன். ம், சீக்கிரம் கூட்டிட்டு போ. டேய் வாங்கடா. ஆதிரக்கா வா வா, அக்கா கூட்டிட்டு போறேன் வா.
நொடிகள் எல்லாம் நோய்பட்டு என்னை சுமந்து போக மறுக்கிறதே. மொழிகள் எல்லாம் முடமாகி என் மௌனத்தை கூட இருக்கிறதே. சுவாசிக்க கூட முடியவில்லை, என்னை வாசிக்க மண்ணில் எவருமில்லை. என்னை எனக்கே பிடிக்கவில்லை.
ஏண்டா தருண் மாமா எப்ப பார்த்தாலும் ஆதிரக்காவையே பார்த்துட்டு இருக்காங்க? தெரியல. அம்மா, இந்த பொண்ணு யாரு? தருண் உன்கிட்ட தான் கேக்குறேன், இந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன். ஐயோ, இந்த மாமா வேற. மாமா,
என்னடா?
இந்த பொண்ணு யாருன்னு உங்ககிட்ட கேட்டேன்.
என்ன?
இந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன்.
ஓ அப்படியா? ஏன் தங்கச்சி.
அப்படியா? ஏய் உன்னதான், இந்த பசங்க எல்லாம் கூட்டிட்டு அங்க போய் விளையாடு. டிஸ்டர்ப் பண்ணதுக்குனே வரா. சாரி.
வளரும் பெறையே இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே.
எப்படியாவது தப்பிச்சிரு மாமா.
காப்பாத்தி விட்டுட்டு போடா.
நீயே தப்பிச்சதா மாமா உண்டு. மதிய வெல்லலாம், வீதிய வெல்ல முடியுமா?
டேய்
இது என்ன நாகரிகமே இல்லாத ஃபேமிலியா இருக்குது.
இவன் வேற. எதுக்கு அந்த பொண்ணு அப்படி சொன்ன? அவ அமெரிக்கால வளர்ந்த பொண்ணு தெரியும்ல?
அமெரிக்கால வளர்ந்த பொண்ணா?
ஆமா, அவ இங்க வளர்ந்த பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டியா? அவ இங்க இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. இது ஒரு திருப்போ ரெண்டாவது திருப்போ வந்திருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டை பத்தி தெரியாது, நம்ம மக்களை பத்தி அவளுக்கு தெரியாது. பாவம் சின்ன பொண்ணு இப்படி பேசிட்டியே.
சரி சரி, அவளுக்காக நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க.
இதுக்குதான் தங்கச்சின்னு சொன்னேன். இல்ல சின்ன பொண்ணு அப்படி விடுக்குன்னு பேசினல, அதான்.
பெரிய பொண்ணு தானே, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்ல. சீ, என்ன வளப்பு.
அதான் சொன்னேனே, அது சின்ன பொண்ணுனே.
சரி நீங்க சொல்லுங்க, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு சொல்ல போறீங்க?
வீட்டை போய் யோசித்து சொல்றேன்.
என்ன யோசிச்சு சொல்ல போறீங்களா?
ஆமா, நீ ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டிருக்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணி எனக்கு மனைவி ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீ போடுற கண்டிஷனுக்கெல்லாம் எல்லாரும் ஒத்து வரணும்ல. முத எங்க அப்பா கொண்டு ஹோம்ல சேர்க்கணும், என் தங்கச்ச இங்க வரவே விடாம பண்ணணும். எல்லாம் பண்ணிட்டு தானே கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ஓ அப்படி சொல்றீங்களா? ஆமாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செட் பண்ணிடணுங்க.
ஆ, அப்பாக்கு ஒரு நல்ல ஹோம் பார்க்கணும். என் தங்கச்சி, அதான் ஒரே ஒரு தங்கச்சி, தாய் இல்லாத புள்ள, அவங்கெல்லாம் வரலாமா? வரவே கூடாது. அவளுக்கு என்ன போக்கடமா இல்ல, இந்தியா வாரா வரக்கூடாது. தாய் மாமனா நான் பிள்ளைக்கு எதுவுமே செய்யக்கூடாது.
ஆமாங்க, கொஞ்சம் கொடுத்தா நிறைய புடுங்குவாளுங்க.
ஆஹ் அதான் அந்த தாய் இல்லாத புள்ளைய இங்க வரவே விடக்கூடாது.
ஆமாங்க,
அவ எதுக்கு இங்க வரணும்? அதான் தாய் இல்லையே, பிறவளுக்கு இங்க என்ன வேலை? அதான் நீ சொல்றது சரிதான், அவ இங்க வரவே கூடாது. நீ மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்கணும்.
பரவாயில்ல, கரெக்டா தான் சம்மதிச்சிருக்கேன்.
இந்த ஏற்பாடுலாம் பண்ணிட்டு எப்போ கல்யாணம் வைக்கலான்னு பெரியவங்க கிட்ட பேச சொல்றேன்.
என்ன விடுக்கு நினைச்சு போயிட்டாங்க? இதான் தரேன். என்ன ஒழுங்கா மாப்பிள்ளட்ட பேசுனியா? நீ என்னமோ நான் போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் மாப்பிள்ளை சம்மதிக்க மாட்டாருன்னு சொன்ன. உன் அண்ணன் பையன் சம்மதிச்சுட்டு போயிருக்கான். உன் அண்ணன் நான் ஹோம்ல கொண்டு சேர்க்கேன்னு சொல்லியிருக்கான். உன் அண்ணன் மகளை இங்க வரவே விட மாட்டேன்னு சொல்லியிருக்கான். ஏமா எனக்கு தெரியுமா, என் அழகுக்கு மயங்காதவளே கிடையாது. என்னட்டி சொல்ற? ஆமாமா, உன் அண்ணன் பையனே சம்மதிச்சிட்டான். கல்யாணத்தை ஓச்சிட்டான்னு நினைக்க. அவன் ஒரு நாள் எனக்கு சம்மதிக்கவே மாட்டான். சம்மதிச்சிட்டாமா? ஏம்மா என்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? முத என்ன பாரு, என்ன பாருன்னு சொன்னேன். எப்படி இருக்க? என்ன ஒருத்த வேண்டான்னு சொல்லுவானாமா? எனக்காகவாது எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழ போறேன்.
டேய் தருண், என்னடா சொல்லாம கொள்ளாம ஓடி வந்திருக்க?
சொல்லிட்டு வர அளவுக்கு அங்க எதுவும் நடக்கல.
நீ ஆசைப்பட்டு அந்த பொண்ணை பார்த்தோம், ஏன்டா சொல்லாம கொள்ளாம வந்த?
ஆ, பொ- பொ- பொண்ணு ரொ- ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அ- அ- அதான்.
நான் கூட பொண்ணு பிடிக்காம ஓடி வந்துட்டியோன்னு நினைச்சேன்டா.
அது எப்படி பிடிக்காம இருக்கும்? அவதான் அழகு ரதியா இருக்கால. தேவதைப்பா தேவதை, அவ ஒரு தேவதை. அவள எனக்கு பிடிக்காம இருக்குமா?
அப்பா, நான் கூட பயந்துட்டேன்டா.
பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன், அந்த மயக்கத்திலே வந்துட்டேன்ப்பா.
போடா.
க- க- கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
நெஞ்சோடு ரசித்தேன் சொல்லாமல் கொள்கின்ற அழகை, உயிரில் ஓர் வண்ணம் குழைத்து வரைந்தேன் அவளை. காதல் மட்டும் புரிவதில்லை, காற்றா நெருப்பா தெரிவதில்லை, காதல் தந்த மூர்ச்சை நிலை நான் கண்கள் திறந்தும் தெரியவில்லை.